ஏய், நான் திருக்கர்த்த ராஜன் வந்து நல்ல யானைக்கு அதிபதி சேனைக்கு தளபதி, யானைக்கு அதிபதி சேனைக்கு தளபதி திருக்கர்த்த ராஜன் வந்து திருக்கர்த்த ராஜன் தான் தேச ராஜன் மதிக்க
வாங்கிக்கோ.
திருக்கர்த்த ராஜன் வந்து நல்ல யானைக்கு அதிபதி சேனைக்கு தளபதி, யானைக்கு அதிபதி சேனைக்கு தளபதி திருக்கர்த்த ராஜன் வந்து
என்ன பாட்டா சொன்னாலும் போட்டோ வாங்கடா.
திருக்கர்த்த
போட்டோ போட்டோ எடுக்கிறாங்க. முடிச்சுட்டு என்ன ராவா? ஆ போதும். ஆ
தேசராஜன் அமெரிக்கா
ஆ
வீரதமளபதி வெகு
போட்டோ போட்டோ
பகைய வீரிய பகை வரணும்.
வருவான்.
பார்த்தா பசுமரம் படுத்து பார்த்தா பசுமரம் படுத்து விட்டால்
சொன்னாலும்
இந்த உடம்பு ஆட்டம் போடுமா?
அவரு பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. அவரு பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. அவர் போன வருஷமா எல்லாமே மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. அவர் எட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. போட்ட கணக்கு மாறவில்லை போட்ட வச்சாரு.
யாரு?
வாங்க மகாராஜா, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ஐயா, இது எப்பேற்பட்ட சபை?
மகாலட்சுமி சபை
அதாவது இங்க அமர்ந்திருப்பவர்கள்லாம் யார்?
யாரு?
கற்றோர், கருணை விற்றோர், நம்மளை எல்லாம் பெற்றோர், மாதா பிதா குரு தெய்வம் அனைத்து உள்ளவங்களுக்கும் இந்த சிறுவன் அநேக கோடி வந்தனம்.
ஆ கத் ஆமா, பெற்றோர், ஆமா, அந்தந்த உள்ளங்களுக்கும் வணக்கம் வணக்கம்.
அது மட்டும் கிடையாது, இந்த அமர்ந்திருக்கிறது பத்தி அம்மன் யாரு?
ஆ ஆ சக்தி ஒருத்தி சமயமான இருக்கக்கூடிய
கங்கை அம்மன் இருக்கக்கூடிய அந்த அம்மாளுடைய பாதகார கமலுக்கும் இந்த சிறுவன் அநேக கோடி வந்தனம்.
கமலங்களுக்கும்.
அன்னதானம் வந்துடும்.
அது மட்டும் கிடையாது, ஊர் நாட்டாமை, தர்மகர்த்தா, தலைவர், அவர்களுடைய பாதார வந்த கமலங்களுக்கும் இந்த சிறுவன் வணக்கம்.
ஆமாங்க. நாட்டாமை, தர்மகர்த்தா, தலைவர், பாதாள வந்த கமலங்களுக்கும் வணக்கம்.
அது மட்டும் கிடையாது, நமக்கெல்லாம் வந்து ஒரு வருஷம் ஆகுது.
ஆ ஆமா,
இப்போ இந்த வந்து இப்போ இந்த அடுத்த மாசம் வந்து ஒரு வருஷம், ஒரு வருட காலமாக நமக்கு கண்ணு போல காக்குறாங்க பத்தியா இரண்டு மாமா, அவர்களுடைய பாதார இந்த கமலங்களுக்கும் வணக்கம்.
ஒரு வருடம். ஆமா ஆமா, மாமாக்கள் ஆதாரம் ஆமா.
அது மட்டும் கிடையாது, நமக்கு மிருக சக்கரவர்த்தி இருக்கார் பத்தியா, அவருடைய பாதார இந்த கமலங்களுக்கும் சிறுவன் வணக்கம்.
ஆ மிருதங்க சக்கரவர்த்தி. ஆமா, வணக்கம்.
அது மட்டும் கிடையாது, என் கூட நடிச்சு கொண்டு வருகிறாங்க பாத்தீங்களா பதிமூணு பேர், அவருடைய பாதார இந்த கமலுக்கும் அநேக கோடி வந்தனம்.
ஆ உங்க நாடக நடிகர்கள். ஆமா, பதிமூணு பேர். அவருடைய பாதாள வந்த கமலங்களுக்கும் ஓடி வந்தனும்.
ஐயா, இந்த சபைக்கு நான் முன்பாக வந்தேனே, என்னை
ஆ
ஆமா,
யார் எப்படிப்பட்டவன் என்று உத்து
யார்?
ஏண்டா சொல்லுவேன்
பார்த்தா எப்படி தெரிகிறது?
ஆ ஐயா,
இந்த சபைக்கு வந்தேன், நான் யார் அப்படின்னு கேட்குறாங்க.
இந்த சபைக்கு வந்தனே நான் யாரு கேக்குறேன்,
இவ அம்மா நம்ம பின்ன பின்ன கொடுத்துருமா, இல்லை ஒரு அம்மா அம்மாவுக்கு ஒரு முளை பூ வாங்கி கொடுத்துருமா, இல்லை ஒரு ஜாக்கெட் வாங்கி கொடுத்துருமா, இல்லை ஒரு புறா வாங்கி கொடுத்துறா, இல்லை ஒரு தட்டி வாங்கி கொடுத்துருமா, நான் யாரு?
பாத்துக்கிறோமா, பூ வாங்கி தந்துக்கிறோமா, இல்ல பாடி வாங்கி தந்துக்கிறோமா, ஆ வத போறா பாடி, ஆ ஜட்டி வாங்கி தந்துக்கிறோமா, இல்ல ஒரு நாளைக்கு விஸ்பர் வாங்கி தந்துக்கிறோமா? ஆ இல்ல ஒரு வேலை
ஏய், என்ன சொன்ன?
இல்லை.
கட்ட கட்ட.
வாதாரு வாதாரு வாதாரு
ஐயோ ஐயோ, வாயாரியா வாயாரியா.
வாதாரு.
நீ என்ன அடிக்க, நான் வீட்டுக்கு ஒரே புள்ள துணி அவுத்துக்கிட்டியே.
வாங்கிட்டு பூ வாங்கிட்டே போங்களாம்.
ஏய், வா.
ஓ
அதாவது எப்படிப்பட்ட சபை? யார் வாத்தியாரெல்லாம் அப்புறம் உக்கார வை, அங்க வரக்குள்ள எனக்கு கட்ட கட்டுற உக்கார வை.
முருகன் போடு. ஐயோ ஏ முருகன்.
என்ன
சரி
மகாராஜா மகாராஜா, காட்டுல வச்ச பஞ்சு
டேய் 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 டேய்
அஞ்சு
என் பொண்டாட்டி கொண்டு வந்தா ஒரு சொம்பு கஞ்சி,
ஆ
கஞ்சி
அதுல புழு அஞ்சு,
ஆ
அஞ்சு
உடனே ஏறின செஞ்சு
ஆ
கெஞ்சி
அங்க கூடு கட்டி வித்தது வெற்றி பிஞ்சு,
ஆ
பிஞ்சு கெஞ்சி என் குஞ்சு டேய் எப்படியா
அதை நான் கெஞ்சி நீ அடிச்சு அடியில விங்கிச்சு பாரு. ஓ ஓ
டேய் ஏய் டேய்
அடிச்சா
அது மேல அடிச்சுன்னா ஓடுவேன்.
ஆ அது பரவாயில்ல பாத்துக்கலாம்.
அடிச்சா அடி தொடைக்கூடாது,
டேய்
ஆனா ஓ ஏன் ஏன் மரியாதை இருக்கு.
அடிச்சா தொடைக்கூடாது. கம்யூனிட்டி ஏன் கேட்டா அடுத்த கம்யூனிட்டி மரியாதை யார் ஐயா?
யார் இப்ப அங்க வந்து வாங்க ஐயா. டேய் இந்த சபையை உற்று பார்த்தா எப்படி தெரிகிறது?
ஆமா, ஏன் இந்த சபை இது ஒன்னு ஒன்ன பார்த்தாவா விளக்கமா சொல்லணுமா?
ஆ என்ன பார்த்தா எப்படி தெரிகிறது? ஆ ஆமா.
சொல்லுங்க.
ஆ ஆ திரிகர்த்தார் ராஜன் வந்து திரிகர்த்தார் ராஜன் வந்து யானைக்கு அதிபதி சேனைக்கு தளபதி சேனைக்கு அதிபதி சேனைக்கு தளபதி யானைக்கு அதிபதி சேனைக்கு தளபதி யானைக்கு அதிபதி சேனைக்கு தளபதி திரிகர்த்தார் ராஜன் வந்து திரிகர்த்தார் ராஜன் வந்து யானைக்கு அதிபதி சேனைக்கு தளபதி திரிகர்த்தார் ராஜன் வந்து திரிகர்த்தார் ராஜன் வந்து சேதராஜன் வந்து
லட்சே
அதாவது என்னை பத்தி புகழ் வருவர்கள் புகழ்ந்து எனக்கு எதிராளி இருக்கிறோம் பத்தியா?
ஆஹா, வந்து எப்படி பேசுவாங்க? அதான் நீங்க வீதியில ஐயா, நீங்க வீதியில வந்தாங்க அஞ்சு வயசு பொண்ணுல இருந்து அறுபது வயசு கேள்வி வரைக்கும் உரம் பண்ண முடியாது.
அவன் வந்தாங்க. ஆ ஆ ஏன் ஏன்
ஐயா மகாராஜா வருகிறார்,
ஆ
வருகிறார்.
வீதியில தூசு கூடாது
ஆ
தூசு இருக்க கூடாது.
அப்படின்னு தோட்டத்தால தோட்டத்தால கூட்டி முரத்துல வாரி குப்பையில கொண்டு கொட்டுவாங்க.
கூட்டி வாரி போட்டுருவாங்க
எங்க?
அங்கே குப்பைங்க கத்துக்கல.
கட்டுக்குடியில.
ஐயா
ஆ
அது போதும்.
திருகத்தன் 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 திருகத்தன்.
ஆ திருகார்த்தான். ஆ அது அது மட்டும் கிடையாது. அதாவது என்னோட பிறந்தவ எத்தனை பேர் தெரியுமா?
ஆ
எத்தனை பேர்?
நான்கு பேர்.
அப்புறம் நான் சொன்னாலும் உங்க வாய்
ஓ
ஏன்
என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் தெரியுமாண்ணா?
ஆ கோவம் வருது. ஆ புள்ள கொடுத்தோம்.
இவன் அம்மாவுக்கு நாமளா புள்ள கொடுத்தோம். என்ன வந்து கேட்டாங்க, உங்க அம்மா எத்தனை,
ஆ நம்ம பேர் வச்சுமா
அட உட்கார இங்கதான் எங்கன்னா உட்காந்துருப்பாங்க.
உங்க அம்மா எத்தனை புள்ள கொடுத்தாங்க சொல்லு.
வாங்கிட்டே போய் அப்புறம் ஏன் நான்
ஏய் திருகார்த்தான் ஒன்று, திடகார்த்தான் ரெண்டு,
ஆ திருகத்தன் ஒன்று, திருகத்தன் ரெண்டு,
ரெண்டு.
திருகர்த்தான் திடகார்த்தான்,
ஆ
திருகத்தன்
சுபகார்த்தான்,
ஆ
சுபகத்தன் படகத்தன்.
படைகார்த்தான், நான்கு பேர்
கோடைக்கர்த்தான்.
நான்
என்னோட பிறந்தவர்கள்.
நாலு பேர்த்துக்கு ஐநூறுரூவா வந்து நாலு பேர் ஐநூறு ரூபா இருந்துச்சு, உனக்கு நூறு ரூபா போ.
ஒரு உடன் பிறந்தால்
நான்கு பேர்.
ஆமாம்.
ஆ
அது மட்டும் கிடையாது, என் மனைவி யார் தெரியுமா?
ஆ ஆ ஓ மேகலா,
அவ பேர் தான் மேகலாவதி.
ஓ கல்யாணம் வேற ஆயிடுச்சா?
மேகலாவதி. ஆ, கல்யாணம் ஆயிடுச்சா?
மேகலா. உங்க பொண்டாட்டி பேரு நல்ல பேர் தான்.
மேகலாவதி.
நல்ல பேர் தான்.
இன்னும் ஒரு பொண்டாட்டி பேரு, ரெண்டு பேர் இல்ல, உன் பொண்டாட்டி ரெண்டு பேர்.
அது இந்த வாத்தியார் வந்து
மேகலாவதி, மேகலாவதி.
மேகலாவதி, மஞ்சளாவதி.
மஞ்சளா, அது அப்புறம் சொல்லுவோம். அதாவது அப்படி இருக்க, அது மட்டும் கிடையாது, என்னோட நாடு எது தெரியுமா?
ஆ ஆ
ஆ
என்ன நாடு?
அதுதான் சோழமாபுரி பட்டணம்.
சோமாபுரி பட்டணம்.
சோழமாபுரி பட்டணம்.
ஆஹா,
அந்த நாட்டோட சிறப்போட ஆண்டு வரக்கூடிய என் பேரோ திரிகர்த்தன்.
ஆமா. திரிகர்த்தன், திரிகர்த்தன், திரிகர்த்தன்.
திரிகர்த்தன் திரிகர்த்தன். அது மட்டுமா?
ஆ
அதாவது தம்பிங்க யாருன்னா இருக்கிறாங்களா?
ஆ இங்க யாரும் கிடையாது.
யாரு இருக்கா?
யாருமே இல்ல. ரகசியம்
யாரும் இல்ல.
யாரு யாரும் இல்ல.
என்ன ரகசியம்?
ஆனா மகாராஜா யார்?
வந்தா கீச்சக.
மகாராஜா
இங்க யாரா வாங்க சொன்னவன்?
எல்லாரும் தெரியல.
ஏய், இங்க யாரா வாங்க சொன்னவன்?
ஏ மகாராஜா
உக்கால ஒரு கேவல சொன்ன கீச்சுக்கடா.
ஏய் கீச்சுன்னு சொல்லுங்க.
அந்த
ஏங்க ஏங்க கீச்சுன்னு சொல்லுங்க.
ஐயோ,
இன்னும் கீஞ்சி போச்சு, கீஞ்சிச்சு
ஒருத்தன் யாரோ ஒரு கேள்வி பாவாடை கீச்சிட்டானா?
ஓ அப்படியா?
சொன்னாங்க.
ஆ கீச்சுக்கணும்
அதான பார்த்து இந்த என்னோட அரசாட்சியில வந்து எவனா சொல்ல முடியுமா?
மகாராஜா இவரு பயப்பட மாட்டார்.
ஆ பயப்பட மாட்டாரு.
ஏண்டா
ஐயா
இனிமே கீச்சுக்கிறவங்க சொல்றோம்.
ஐயன் சொல்லுங்க. அடி வாங்கின வாங்கினாரு போல நினைக்கிறேன்.
ஆ ஏன்னோ உனக்கு தெரியாது, கீச்சுக்கிட்ட சொரவன் ஏன் விடுறான்?
ஆ ஆ
அடிக்கிற வெயில்ல தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. போர் போட்டு பார்த்தாரு, சிமெண்ட் தான்.
தண்ணி வருதான்னு பார்த்தாரு.
டேய், யாரு வந்து ஆ நான் என்னுடைய நாட்டில் இருக்கிற போது இல்லை யாரும் ஆ ஆ கேக நாட்டை ஆளக்கூடிய கி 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 கி
ஏய், அதாவது அதாவது இங்க யாரும் இல்ல இல்ல சொல்லாம்ல. அதாவது கேட்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய
கீ கீ
ஏ
என்ன தெரியல. கீ கீ கீ
மகாராஜா
என்னடா நானால யாருக்காவது
என்ன
ஏண்டா?
பயப்படுறாளா?
இல்ல இல்ல இப்ப ஊத்து பார்த்து பாரு, இப்பதான் தெரியுது.
மகாராஜா இந்த இந்த லா கூட்டூர்ல திருநா போட்டாங்கண்ணா, ஐஸ் வித்துட்டு போறான் ஒருத்தன், ஐஸ் ஐஸ்ன்ட்டு போறான்.
ஏய்
ஓ அப்படியா?
ஏய்
உன் காது கேட்கலையா? பூ ஓ
டேய் டேய் ஏன்னா ஏற்கனவே இங்கே ஏதோ அடிபட்டு போட்டு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஏய்
இல்ல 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 இல்ல, அந்த பேரு எனக்கு சோத்திக்காரன் சொன்ன பேரு, அது ஆவாது.
ஓ அந்த கீச்சன் ஆ
பேசுங்க.
ஆமா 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 ஆமா.
அப்படி இருக்கிற போது ஆ ஆ
அப்படி இருக்க, அதாவது அந்த கேட்க நாட்டம் ஆண்டு வரக்கூடிய சிங்கப்பல் படைத்த கீச்சகன் தம்பி, ஐயோ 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 ஐயோ
ஆ ஆமா ஆ ஐயோ ஏங்க
ஐயோ
ஓடி வந்து தினந்தோறும் எண்ணி என் மனைவி மேகலாவதி அடிப்பது அடிப்பது.
ஓடி வந்து அடிவத்தனம் அடிப்பது. ஆ
நான் போறது இந்த சண்டால நாட்டுக்கு
ஆமா,
அடிபட்டு.
அவன் அடிக்க வேண்டியது.
ஆமா
அடிக்க வேண்டியது.
அடிச்சா என் முதுகு புறா
ஆ
தாடுமா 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 வீங்கி போச்சு. ஆ
அதுக்கு ஆமா ஆ ஆ மஞ்சள்
அந்த அடி தாங்க முடியாத ஓடியாதனா என் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னனா, அவ தினந்தோறும் மஞ்சள் அரைச்சி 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 அரைச்சி
ஆ
பூசுறது
அந்த அடிப்பட்ட இடத்துல ஒத்து கொடுப்பது.
மஞ்சள் மஞ்சள் பூசு.
ஆமா,
மஞ்சள் பூசுறது
ஆ அந்த அந்த மஞ்சள் போச்சு அப்படின்னா அச்சல்ல அதை பார்த்தா
அதனால என் பொண்டாட்டிக்கு இன்னொரு பேரு பூசின உடனே. ஆமா, அதனால அவளுக்கு வந்து மஞ்சளாவதினு இன்னொரு பேரு
மஞ்சளாவது. ஓஹோ
மேகலாவதி,
மஞ்சளாவதி.
மஞ்சளாவது.
மஞ்சளாவது.
மஞ்சளாவது, மேகலாவதி, இன்னும் ஒன்று நீலாவதி.
ஆமா, மஞ்சளாவதி. ஆமா, எங்க சின்ன எங்க பாரு.
ஏ நீலாவதியா?
அதாவது ரெண்டு பேரு அப்படி தினந்தோறும் பார்த்தோம்.
ஆ ஆஹா ஆ ஆ
ஒரு நாளைக்கா ரெண்டு நாளைக்கா தினமும் அடிக்கிறது.
தினமும் தாட்டி ஆமா.
ஆ
ஒரு நாள் என்ன நினைச்சோன்னு தெரியல, அந்த சண்டாள பாவி
ஆ
ஆ ஓ
தம்பி குட்டத்தான் பாரு ஓத எனக்கு.
அப்படியே ஏத்தி ஏத்தி வச்சு ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ
அடித்தார்.
குட்டு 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 கொடுத்தான் பாரு.
ஆ ஆ
நானு தம்பி இந்த நாடுன்னு பார்த்தனா, இந்த நகரம்னு பார்த்தனா, நாட்டு மக்களை பார்த்தனா, என்னோட ஆவமந்தைகளை பார்த்தனா, குடித்தான் பாரு ஒரு ஓட்டம்.
ஆ பாத்தியா பாத்தியா இது ஓட்டம்.
நானும் என் பணையும் ஒரே ஒரே ஓட்டம்
ஆ
நாட்டை அவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு அடிபட்டு உதப்பட்டு குத்துப்பட்டு
ஒப்படைச்சு விட்டு ஓதப்பட்டு
குத்தாம்பட்டு கள்ளிப்பட்டு ஆ ஆ
உக்கால அஜாப்பட்டு அப்புறம் ஓடி எங்க டில்லியாக அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆ
ஆமா
துரியோதன மகாராஜ இடத்தில் அடைக்கலம் புகுந்தோம்.
அருமையா இருக்கின்றா.
ஆமா ஆமா ஆடு அடைக்கலம் புகுந்தோம்.
ஆ
நான் எப் அது மட்டும் கிடையாது, நான் எப்படி அழகு தெரியுமா?
ஆ
எப்படி?
நான் சித்திராஜி
சபாஸ் சபாஸ். ஆ ஆ
அதாவது என்னோட பேரோ திரு ஒப்படைத்துட்டு வேளாவது நானும் துரியோதன மகாராஜன் அடைக்கலம் பூந்த பாரு.
அவன்கிட்ட நாட்டை ஒப்படைத்து விட்டு உன் மனைவி மேகலாவதி நீங்களுமாக திரு அர்த்தம் வந்து
ஆமா.
பார்த்தாரு, எப்பா நீ ஒரு நாடாண்ட மன்னன்.
ஆ ஓ நாடாண்டு மன்னன்
ஆமா யாரும் உனக்கு கொஞ்சம் வேண்டாம்.
ஆமா, யாருக்கும் அஞ்ச வேண்டாம்.
யாருக்கு அஞ்ச வேண்டாம்.
அதாவது என்கிட்ட ஜான ஜானைகள் அதிகமா இருக்கிறது இருக்கிறது.
ஆ இருக்குது, எதுக்கும் பயப்படாத.
ஆமா, என் ஜானைக்கு பூரா
ஆ
தலைவனாக
நீ தலைக்கர்த்தனாக இரு
ஆஹா
முதல் மந்திரியாக
அப்படின்னு, தலைக்கர்த்தனாக இரு.
சபாஸ். முதல் மந்திரியாக.
ஆமா அப்படின்னு எனக்கு பட்டத்தை சூட்டி அன்று முதல் இன்று வரை அவருடைய இடத்தில் ஜானைக்கு தலைவனாக இருந்து வருகிறேன்.
ஆ கூட்டி ஆ ஆ ஆஹா.
ஆமா, மேகலாவதி அவ வந்து பெருந்துளமா இருக்குது பத்தியா, அந்த அம்மாவுக்கு பணி பணிவிடம் செய்து வருகிறார்.
உங்கள் மனைவி அந்த அம்மாவுக்கு
ஓ உங்க பொண்டாட்டி.
ஆமா
ஆ
ரெண்டு பேரும் ஒரு வருஷமா இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, ஒரு ஒரு காலமா நாங்க இருக்கிறோம்.
ஒரு வருஷமா.
ஆமா
ஏதோ காரணம் தெரியவில்லை.
ஆ
இன்னைக்கு துரியோதன அண்ணா அழைத்திருக்கிறார்.
திருமண
துரியோதனன் அழைச்சிக்கிறாரு.
ஆமா, அண்ணவர் இடத்தில் சென்று அவர்
ஆ ஆ சரி சரி சொல்றேன், உட்காரு.
வந்துட்டாடா வந்தா நான் பாத்துட்டு
ஏய் என்னாச்சு?
மகாராஜா
வந்துட்டாரா?
வருவான் வந்திருக்கார்.
அப்படியா?
வந்திருக்கார்,
எப்போ திரையத்தில் வருவார் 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 எதிர்பார்த்திருக்கார்.
எதிர்பார்த்திருக்கிறார்.
அப்படின்னா இந்த ஆயுதத்தோட போக கூடாதுடா. அதனால ஆயுதம் இருக்கக்கூடாது, அவர்கிட்ட பண்ணிடக்கூடாது.
கையில் ஆயிரம் ஆ ஒரு ஆளு உள்ள இருந்தா இந்த மாதிரி தான் வயசான
அதாவது ஆயுதத்தோட போக கூடாது. அதனால புடி.
ஓய் ஓய் மண்டை கொண்டு
ஏய், நீங்க கொடுத்தது ஒழுங்கா கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஆட்டம் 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 ஓடுறீங்க, ஒரு நாளைக்கு அப்புறம் ட்ரெயின் கொடுக்குறீங்க.
ஆ ஆ ஆ
ஏய், பார்க்கலாமா?
ஆ
ஓஹோ மன்னா,
எப்பா திருக்கத்தனே
சுவாமி, அது மன்னானே போற்றி. ஓஹோ மன்னா,
திருக்கத்தா.
மன்னனே போற்றி. உங்கள் மலரடி சாற்றி. இந்த அடி அவன் கோடா கோடி.
வந்தனமே வந்தனமே வந்தனமே.
மகாராஜா, உங்களுடைய பாதார கமலங்களுக்கு இந்த திருகர்த்தன் அநேக கோடி வந்தனம்.
ஆம் ஆ எது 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 எதுப்பா வந்தடி பாடிந்து நின்றான் திருக்கத்தானே எப்பா திருக்கத்தானே வந்தடி பாடிந்து நின்றான் திருக்கத்தானே எப்பா திருக்கத்தானே நீ வாழ்வு எந்த நாளும் திருக்கத்தானே நீ வாழ்வு எந்த நாளும் திருக்கர்த்தா என் பாதார என் பாதாரத்தை ஆதாரமாக சேவித்தபடியால் என்றென்றைக்கும் நீடோடியாக வழக்கிறது.
ஆ ஐயா அத்தை சேவத்தபடியால் அப்படி இருக்க அரசே, இங்க இங்க எட்டு ஆச்சாரிமார்கள், முப்பத்தி ரெண்டு குரு பெரியவர்கள் இங்க நிறைந்திருக்க இப்படியா இப்படியாப்பட்ட சபைக்கு என்ன வர வைத்த காரணம் என்ன?
ஆ ஆ இருக்கும்போது ஆமா ஆ
செந்தாமலை போல இருக்கக்கூடிய உங்க முகமானது வாடி வாடி வதங்கி இருக்க வேண்டிய காரணம் என்ன?
சபையை கூட்டி
திருகர்த்தா
ஆ
எல்லாரும் யோசித்து பாருங்கள். சொல்லும் கேளுங்கள், எல்லாரும் யோசித்து பாருங்கள். வல்ல திறமை உள்ள வீரகேசகன் மாண்டான். நல்ல திறமை உள்ள வீரகேசகன் மாண்டான். மெத்த திரிகர்த்தா
ஆ
நீ ஏற்கனவே உன்னுடைய
ஏற்கனவே
ஆமா
உன்னுடைய நாடு இருக்கே
உன்னுடைய
ஆமா, என்னோட நாடு இருக்கு.
கீச்சகன்
என்னது?
திருகர்த்தா
ஆ
கீச்சகன் வளைந்து விட்டான்.
ஐவராஜ் கீச்சகன் மாண்டு விட்டான்.
ஓ, இறந்துட்டாங்களா? சபாஷ் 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 சபாஷ்.
கீச்சகன் ஆண்டு விட்டானா?
கீச்சகன் மாண்டு விட்டான், மாண்டு விட்டான்.
சபா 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 சபா. அல்ல மன்னனுக்கு மன்னனான உன்னிடம் துரிய மகமாறனே அது தீரனே. மன்னனுக்கு மன்னனான மன்னனுக்கு மன்னனான உன்னிடம் துரிய மகமாறனே அது தீரனே. மன்னனுக்கு மன்னனான உன்னிடம் துரிய மகமாறனே அது தீரனே. என்னையும் கீச்சகன் வெற்றி யாகவே மனநோகவே. என்னையும் கீச்சகன் வெற்றி யாகவே மனநோகவே. நீ இப்ப கூட்டத்தை ஓட்டுவேன், வெடி நாட்டுவேன். ஓட்டுவேன் வெடி நாட்டுவேன். ஓட்டுவேன் கடி. எனக்கு விழை குடி, விழை குடி, நான் போறேன், சேவை போறேன்.
திரிகர்த்தா.
குடி அக்கால இறந்துட்டால, கீச்சகன் இறந்துட்டால.
ஆமா திரிகர்த்தா,
ஆ
சந்தோஷம்
இந்த ஐவராஜாக்கள்
ஆ
அந்த கீச்சகனால் அடிபட்டு வந்தவன் நான்.
ஆ
எப்போது அந்த கீச்சகன் மடிந்து விட்டானோ
செய்தி கேட்டவுடனே
விட்டானோ?
நான் சென்று
சந்தோஷமாக கை தாமரம் கொடுத்தால்
ஆ தாம தாமல கொடு.
கைத்தாம்பளம் கொடுத்தால்
ஆ
நான் சென்று
என்னுடைய நாட்டையும் கைப்பற்றுவேன்.
உன்னுடைய நாட்டையும் கைப்பற்றலாம்.
ஐவராஜாக்கள்
ஆ
ஐவர் ராஜாக்களுக்கு தரக்கூடிய பாகங்கள் பாதி அதை உனக்கே தருகிறேன்.
என்னது ஐயோ ராஜாக்களுக்கு?
ஆமா, அவங்களுக்கு தர வேண்டிய சேர வேண்டிய பாகம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஐவராஜால கண்டுபிடிச்சு கொண்டாந்து விட்டா அவங்களுக்கு சேர வேண்டிய பாகத்தை உனக்கு தருமா?
ஆ டேய் சபாஸ் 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 சபாஸ். ஏய் மந்திரி, அதாவது என்னுடைய நாடும் எனக்கு சொந்தம்.
உன்னுடைய நாடு உனக்கு சொந்தம். ஆமா,
நமக்கு சொந்தம்.
மகாராஜா பாதி நாடு. அப்பா துரியோதன மகாராஜாவோட நான் தான் பணக்காரு.
இந்த நாள் சொந்தம்.
மகாராஜா நாடும் பாகம் பாதி, வீடும் பாதி.
அதாவது
ஓ
அதனால் நான் விடுதல் சென்று வருகிறையா?
சென்று வருகிறேன்.
அப்படி அங்க அங்க யார் இருக்காங்களா? அந்த விலாக மன்னர் இருக்காங்க.
விளாட மன்னன்
என்னது
அவனை விழுந்து அடித்து
விலாட விலாட ஆ தள்ளு தள்ளு.
வில்லாடனா? அத கைபட வில்லாடன் வந்த கொப்பன அவனை வென்று காட்டுவேன், கொடி நாட்டுவேன். கைபட.
கொடி மாட்டுவேன்.
திரிகர்த்தா.
அந்த விளாட இருக்கிறான் பாத்தியா?
ஆமா
அதாவது இந்த கேவுரு கருத்து எப்படி இருக்குதோ இப்படி இப்படி கிழிச்சி இப்படி நிமிட்டி
ஆமா. ஆ நிமிட்டு
கசக்கி
பூணு ஊதி விடுவேன்.
ஆ
எனக்கு தேவை விலத்தாம்பலம் தான்.
ஆமா. அப்ப
அந்த கீர்த்தர் மாண்டு விட்டால் என்றால் அந்த விழா
ஆமா, விளாடாம அப்படியே பஞ்சு போல அடிச்சு கொண்டு வந்துடும். அப்படியே பூத்து விடாது.
சபா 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 சந்தோஷம்.
ஆமா, அதால
அதனால் திரிகர்த்தன் தாம்பரத்தை கொடுத்தா நமக்கு
துரியோதன மகாராஜ் இது
சொல்லு.
பஞ்சவர்.
அந்த ஐவர் ராஜாக்கள் ஐவர் ராஜாக்கள் கண்டுபிடித்து விட்டா
அந்த நாட்டில் தான் இருக்கணும்.
அவருக்கு சேர வேண்டிய நாடு பாதி உனக்கு.
உனக்கே தருகிறேன்.
ஆமா, கரெக்டா.
அங்க யாரு இருக்கிறா?
அதனால் ஆ
நாடு வீடு பொண்டாட்டி எல்லாம் பாதி
அவளுக்கு சேர
பஞ்சவரா?
பாதி.
ஆ பஞ்சவர் ஐவர் ராஜாக்கள் அங்கதான் இருக்காங்க.
அங்க பஞ்சவரா? அந்த பஞ்சவர் எதிர்த்து வந்த தஞ்சலம் மத்தி துணிந்து பாடுவே ஜெயன் மாடுவே. அந்த பஞ்சவர் எதிர்த்து வந்த தஞ்சலம் மத்தி துணிந்து பாடுவே ஜெயன் மாடுவே. அந்த பஞ்சவர் எதிர்த்து வந்த பஞ்சவர் எதிர்த்து வந்த சஞ்சலம் மத்தி துணிந்து பாடுவே ஜெயன் மாடுவே. பாடுவே ஜெயன்.
ஆ ஆமா.
அந்த பஞ்ச பசங்க இருக்கிறாங்க பாத்தியா, அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி ஒரே அடியா
ஆ
அப்படி கண்டுபிடித்து விட்டால்
ஓட்டி விட்டுட்டா.
ஆ
அவளுக்கு சேர வேண்டிய பாகத்தை பாதி
ஆனா
அதுவும்
நாடு.
அந்த அதுலயும் பாதின்ற பத்தியா
ஆமா.
ஆமா ஆமா.
மகாராஜா, ஒரே ஒரு விண்ணப்பம்,
ஆ
என்ன
எனக்கு எல்லாத்துலயும் பாதி வேணாம், அந்த அவல்ல மட்டும் பாதி கொடுத்துட்டா.
ஆ
அதனால
பொண்ணு யாரு?
இந்த அவள்
இல்ல எனக்கு எல்லா நாடுலாம் வேணாம், அந்த அதுல மட்டும் பாதி.
ஆ ஆ
சந்தோஷமா கை தமிழ் விடுங்க, நான்
சகிதம்.
கைதாமல கொடுத்தனா நான் சென்று வருகிறேன்.
செல்கிறேன். ஆமா, வருடத்துக்கு அதே மாதிரி.
அந்த வரலத்துக்காக லட்சம் ஆவுகளை மடக்கி, அதாவது அந்த ஐவராஜாலி கண்டுபிடித்து
ஆமாம். ஆ
ஆமா,
நான் வெற்றியோடு வருகிறேன். எனக்கு தாம்பலம் கொடுத்தான்.
போயிட்டு போயிட்டு கைதாமலம் கூட.
அதான் அதான் அதான்
திரிகர்த்தா இதோ சென்று வரணும்.
கண்டிப்பா போறியா?
தாமரத்தை விட்டு போ போ
போறேன்.
போ.
என்னடா இது,
இல்லடா, அவரு போகிறார், நீ நான் போறேன், நீ
நானும் போறேங்கிறேன்,
வாய் தவிர வந்துச்சு.
திரும்பி
என்னடாச்சு?
நீ
எப்ப பார்த்தாலும் மகாராஜா, அது துரியோதன மகாராஜா போயிட்டு வான்னு சொல்லுவாரு.
போயிட்டு வான்னு சொல்லாத, போன்ட்டாரு.
நீங்க என்ன போன்ட்டாரு,
நீ நான் போறேன்ட்ட,
அதோ கதிதான்.
போறேன்ட்டா?
இப்ப நீ திரும்பி வரவ
அதுவே
போ.
ஐயோ,
நீ திரும்பி வரவனால சொல்லுவ.
சரி சரி, சென்று வருகிறேன் சென்று வருகிறேன் சென்று வருகிறேன்.
சரின்னா
சரி சென்று வருகிறேன். என்னவா கடவுளோட செயல், சென்று வருகிறேன். அந்த சதுரங்க சேனையை கூட்டி சதுரங்க சேனையை கூட்டி
சபாஷ் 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 சபாஷ்.
ஏய் அட சை ஏ
என்னடா ஏ செந்தில ஐயா வாழை
ஐயா
ஏண்டா
போட்டாரு,
என்னன்னு தெரியலையா, என்னன்னு தெரியலையா, கோவமா என்னன்னு தெரியலையா,
வாழை போட்டாரு.
ஏய் நான் ஒரு புத்தி கட்டவனா?
வாழை போட்டுட்டாரு, என்னன்னு தெரியலையா, உனக்கு தான் தெரியும்.
ஏங்க
ஐயோ ஐயோ ஐயோ,
ஆ
ரதத்துல ஏறி ரதத்தை ஓட்டினாரு, கீழே இறங்கி வந்து சார் எனக்கு தான்
ஆமா, கீழே வரணும்னு போட்டு விட்டாப்ல. ஆ
என்னடா அது?
பிடிச்சது.
ஏடா
ஆ
ஏங்க
அதாவது என் மனைவி மேகலாவதி இருக்கிறார் தெரியுமா?
ஆ ஐயோ ஆமா ஆமா
அவ்வளோ அடிபட்ட காலத்திலையும் எள்ளுக்குள் எண்ணெய் எப்படி இருக்குமோ
என் உன்னை விட அப்படி
இருக்குமோ இருந்தீங்க.
அப்படி பிரியாம இருந்தவங்க நாங்க.
ஆமாங்க.
ஆனா அவளை அழைத்து அவளை கிட்ட அழைத்து
ஆ ஆ
கை தமிழ்
அழைத்து பெற்று சென்றால் வெற்றி நமக்கே.
வெற்று. ஆமா
அதோட அது மட்டும் கிடையாது, என்னை விட அதி அடிப்பட்டவ அவள் அதிகம்.
ஆமா, முத நிறைய வாங்கிக்குது.
ஆமா, ஆண்டு விட்டான்ற செய்தி சொன்னா போதும்
அந்த கீச்சல் மாட்டி விட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷம்.
அப்பா போயிட்டு வாங்க.
ஆமா,
ஆமா,
அதனால அது நம்ம போறாங்க, சண்டைக்கு போறோம்.
அதனால
சண்டைக்கு போறேங்க.
சண்டைக்கு போறோம்.
சண்டைக்கு போறவனும் கெண்டிக்கு போறவனும்
கெண்டிக்கு போறவனும் வந்த நாளைக்கு தான் நல்லா வரும்.
வந்தோம் அதனால பொண்டாட்டிட்டு சொல்லிட்டு போகணும்.
அதனால ஆமா பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போகணும்.
ஏன் மகாராஜா நம்ம பொண்டாட்டி கூப்பிட்டா
ஆ நம்ம பொண்டாட்டி.
டேய் உங்க அக்கால போய் நம்ம பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி.
ஆ
நம்ம வீட்டுல மந்திரி வேலை பார்க்குறது, நம்ம மாதிரி நம்ம காது நம்ம வீட்டுக்கு சொல்றது
ஆ
ஆமாங்க, அப்படிதான் சொல்றாங்க.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது போல நம்ம பொண்டாட்டி. சரி,
அது
ஆ
அப்படியா திருகத்த மகாராஜன்
அப்படின்னு இருந்தாலும்.
ஆமா, அழைக்க நான் வந்து இருப்பா.
தன்னுடைய மனைவி அழைக்க மேகலாவதி நிற்பார்.
ஒரு நாள் கூடமே நோட்டு எழுதுறது ஒரு நாள்.